நண்பர்களே, உலகம் முழுக்க அதிகமாக குடிக்கப்படுற ஒரு ட்ரிங்க் எதுன்னா அது தேநீர் தான். தேநீர் பற்றி நிறைய கேள்விப்பட்ட விஷயங்களை நீங்களும் யூடியூப்ல அடிக்கடி பார்த்துருப்பீங்க. சில பேர் தேநீர் குடிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் தேநீர் விஷம்னு சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் இது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த ட்ரிங்க்னு சொல்லுவாங்க. இப்படி பல பேச்சுகள் உண்டு. ஆனால் நண்பர்களே, இதெல்லாம் கேள்விப்பட்ட கதைகள் தான். இதுக்கு எந்த ஒரு சயின்டிஃபிக் ஆதாரமும் கிடையாது. அதனால இதெல்லாம் ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுடலாம். ஆனால் அதே நேரத்தில் இதனால நீங்கள் அளவில்லாமல் தேநீர் குடிக்க ஆரம்பிச்சிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நாள் முழுக்க தேநீர் தான் குடிச்சிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ், நஷ்டங்கள் வரும். இது தேநீருக்கே மட்டும் இல்லை நண்பர்களே, நல்லதுன்னு சொல்லப்படும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பால் கூட எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக எடுத்தால் அது கூட உடம்புக்கு கேடு தரும். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் தேவைக்கு மேலே எடுத்தால் நஷ்டம்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் தேநீர் தயாரிக்கும் போது அதில் சேர்த்தா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தர்ற ரெண்டு பொருட்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதை சேர்த்தா உங்களுக்கு பல சின்ன பெரிய உடல்நல பிரச்சனைகள்லேருந்து பாதுகாப்பும் கிடைக்கும், தேநீரோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மேலும் தேநீர் குடிக்கிறதுனால தீங்கு இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த தீங்குகள் ஒரு அளவுக்கு குறையும். அப்படின்னா நேரத்தை வீணாக்காம இந்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்குள்ளே போய் அந்த ரெண்டு பொருட்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கப் தேநீர் குடித்தா அது உடல்நலத்துக்கு ரொம்ப நல்லது. காரணம், தேநீரில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அவை உடம்புக்கு பலவிதமான நன்மைகள் தருது. ஆனால் இப்போது நான் சொல்ல போகிற அந்த ரெண்டு பொருட்களையும் நீங்கள் தேநீரில் சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா தேநீர்லேருந்து கிடைக்கிற நன்மைகள் இன்னும் பல மடங்கு அதிகமாகும். அதில் முதல் பொருள் என்னென்னா இஞ்சி. நண்பர்களே, இஞ்சி அப்படின்னா ஜிஞ்சர். இது ஒரு முக்கியமான ஹர்ப். நிறைய பேர் தேநீர் செய்யும்போது இஞ்சி சேர்ப்பாங்க. பல வீடுகளில் இது ரெகுலராக பயன்படுத்தப்படுது. குறிப்பாக பஞ்சாபி குடும்பங்களில் இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் தேநீர் செய்யும்போது இஞ்சி சேர்க்கலன்னா தேநீர்லேருந்து கிடைக்கக்கூடிய பல நல்ல நன்மைகளை நீங்களே இழந்துடுறீங்கன்னு அர்த்தம். இஞ்சியில் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் இருக்குது. அது உடம்புக்குள்ளே இருக்கிற வீக்கத்தை குறைக்கும், வலியை குறைக்கும், மூட்டு வலியில் நல்ல நிவாரணம் தரும், உடலின் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எடையை குறைக்க உதவும், ஜீரணத்தை நல்லா செயற்படுத்தும், உங்களுக்கு வாந்தி மயக்கம் மாதிரி பிரச்சனை இருந்தால் அதையும் குறைக்கும். இப்படி இஞ்சியோட பல நன்மைகள் இருக்குது. அதனால தேநீரில் இஞ்சியை சேர்த்தா இந்த எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கூடவே கிடைக்கும். ரெண்டாவது பொருள் என்னென்னு அடுத்ததாக பார்க்கலாம். ரெண்டாவது பொருள் என்னென்னா சினமன் அப்படின்னு சொல்கிற லவங்கப்பட்டை. நண்பர்களே, லவங்கப்பட்டை கூட ஒரு இந்திய மசாலா தான். இது ஒரு நல்ல மூலிகை மாதிரி நம்ம சாப்பாடுகளில் நிறைய டிஷ்ஷஸில் ஃப்ளேவருக்காக பயன்படுத்தப்படுது.
நீங்கள் தேநீரில் லவங்கப்பட்டை சேர்த்தா அது உங்கள் பிளட் சுகரை கட்டுப்படுத்த உதவும். தேநீருக்கு ஒரு மெல்லிய நல்ல மணமும் வரும். கூடவே ஒரு இயற்கையான லைட் இனிப்பு கிடைக்கும். லவங்கப்பட்டைக்குள்ள ஆன்டி மைக்ரோபியல் குணங்கள் இருக்குது. அதாவது உடம்புக்குள்ளே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதோட போராட இதுக்கு நல்ல சக்தி இருக்குது. இது பிளட் சுகரை குறைக்க உதவும், பிளட் ப்ரெஷரையும் கட்டுப்படுத்த உதவும். அதை விட இன்னும் நிறைய உடல்நல நன்மைகள் லவங்கப்பட்டையை பயன்படுத்தினா கிடைக்கும். அதனால் தேநீரில் லவங்கப்பட்டை சேர்த்திங்க அப்படின்னா இந்த எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். லவங்கப்பட்டை பயன்படுத்துகிறீங்கன்னா முடிந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா வகை லவங்கப்பட்டையை தான் பயன்படுத்துங்க. ஏன்னா இந்தியன் அல்லது சீன லவங்கப்பட்டை அவ்வளவு மெடிசினல் பயன் தராது. உடல் நலத்துக்கு ஸ்ரீலங்கா லவங்கப்பட்டை தான் பெஸ்ட். இப்போது காலத்தில் நல்ல கிராசரி ஸ்டோர்ஸ்லேயும் அமேசான் மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் ஸ்ரீலங்கா லவங்கப்பட்டை கிடைக்குது. அங்கிருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு பொருட்களோட சேர்த்து இன்னொரு போனஸ் இன்க்ரீடியன்ஸையும் தேநீரில் சேர்க்கலாம். அது என்னென்னா சின்ன ஏலக்காய். நண்பர்களே, சின்ன ஏலக்காய் சேர்த்தா தேநீரோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்கும், மணமும் சூப்பராக வரும். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். சின்ன ஏலக்காய் உடம்புக்கு, குறிப்பாக நரம்புகளுக்கு நல்ல சக்தி தரும், ஜீரணத்தை மேம்படுத்தும், பிளட் சர்க்குலேஷனை நல்லா பண்ணும். அதோடு சேர்த்து நரம்புகளை தூண்டி உடம்புக்குள்ள எனர்ஜியும் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன ஏலக்காயும் தேநீரில் சேர்க்கலாம். இப்போது இந்த பொருட்களை எவ்வளவு அளவில் சேர்க்கணும்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு கப் தேநீர் தயாரிக்கிறீங்கன்னா அதில் அரை டீஸ்பூன் துருவிய இஞ்சி சேர்க்கணும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக்கிய லவங்கப்பட்டை சேர்க்கணும். ஏலக்காய் சேர்க்குறீங்கன்னா ஒரு ஏலக்காயை எடுத்து அதோட விதைகளை எடுத்து லைட்டாக நசுக்கி தேநீரில் போடுங்க. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம், தேநீர் செய்யும்போது முதல்ல பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் இந்த மூணு பொருட்களையும் போட்டு வச்சுட்டு அப்புறம் கொதிக்க விடணும். தேநீரை எப்பவும் நல்லா காய்ச்சணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பாலை சேர்க்கணும். நண்பர்களே, தேநீரை மெதுவான தீயில நல்லா காய்ச்சினாதான் அதிக நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா தேநீரில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நீங்கள் சேர்க்குற இந்த மூணு பொருட்களில் இருக்கிற நல்ல குணங்களும் தண்ணிக்குள்ளே நல்லா கரைஞ்சு போகும். அதனால் உடம்புக்கு அதிக பயன் கிடைக்கும். அதோடு சேர்த்து நல்லா காய்ச்சிய தேநீரில் தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். தேநீரை இன்னும் ஹெல்த்தியாக குடிக்கணும்னா சீனிக்கு பதிலாக கருப்பட்டி பயன்படுத்த ஆரம்பிங்க. நாம் தினமும் அதிகமாக சீனி எடுத்துக்கிறது தேநீர் காஃபி மூலமாக தான் எடுத்துக்கோங்க. ஒரு நாளில் மூன்று கப் தேநீர் குடித்து ஒவ்வொரு கப்லையும் ஒரு ஸ்பூன் சீனி போட்டிங்கன்னா அந்த நாளில் மட்டும் மூன்று ஸ்பூன் சீனியை உடம்புக்குள்ளே எடுத்துக்கிறீங்க. சீனி உடம்புக்கு ரொம்ப கேடு தர்ற ஒரு விஷயம். அதனால் சீனிக்கு பதிலாக கருப்பட்டி போட்டால் இனிப்பும் கிடைக்கும், சீனியோட தீங்கும் வராது.
முடிந்தால் சீனி கருப்பட்டி எதுவுமே இல்லாமல் ஃப்ரீ தேநீர் குடிக்க பழகுங்க. அதுதான் உடம்புக்கு பெஸ்ட்டு. அது முடியலன்னா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். லவங்கப்பட்டை சேர்க்கறதாலேயே தேநீரில் ஒரு லைட் இனிப்பு, நல்ல ஃப்ளேவர் வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, ஒரு நாளில் ரெண்டு மூணு கப் தேநீர் குடிக்கிறது போதும். அதிகபட்சம் நாலு கப் வரை சரி. அதுக்கு மேலே தினமும் முழுக்க தேநீர் குடிக்காதீங்க. மேலும் சாப்பாடு முடிஞ்ச உடனே தேநீர் குடிக்கவே கூடாது. சாப்பாட்டுக்கு பிறகு உடனே தேநீர் குடிச்சா உணவுல இருக்கிற இரும்பு சத்து மற்றும் மற்ற நியூட்ரியன்ஸின் அப்சார்ப்ஷன் குறைஞ்சிரும். அதனால உணவுல இருந்து கிடைக்க வேண்டிய முழு பயன் கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இதுல இருந்து புதுசா ஏதாவது கத்திருப்பீங்கன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தாலும் இல்ல தினமும் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் நம்ம டெய்லி ஆன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேருக்கு இது உதவியா இருக்கும். மீண்டும் ஒரு புதிய வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உடம்ப கவனிச்சுக்கோங்க, சந்தோஷமா இருங்க, தினமும் புதுசா ஏதாவது கத்துக்கோங்க, எப்போதும் ஆரோக்கியமா இருங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>